ஜனவரி 17 வெள்ளிக்கிழமை. இப்போது என்ன செய்வது? இப்போது நான் என் திராட்சைத் தோட்டத்திற்கு செய்வதை உங்களுக்கு அறிவிப்பேன். அதன் வேலியை எடுத்து போடுவேன், அது மேய்ந்து போடப்படும். அதன் அடைப்பை தகர்ப்பேன், அது மிதியுண்டு போம். ஏசாயா 5:5. ஒரு மனிதன் கனிவுள்ள ஒரு வாழ்க்கை வாழவில்லை என்றால் முதலாவது கர்த்தர் தாம் அவனுக்கு கொடுத்திருக்கிற பாதுகாப்பை எடுத்து போடுவார். ஆண்டவரே அடைப்பை தகர்ப்பார் என்பது அதனுடைய அர்த்தமல்ல. அவர் துயரத்தோடு விலகி போய்விடும்போது அடைப்பும் தானாகவே விலகிவிடும். கிருபை எடுபட்டு போய் தோட்டம் திறந்து விடப்பட்ட நிலைமைக்கு வந்துவிடும். அது எவ்வளவு பரிதாபமான நிலை! ஆடு மாடுகள், காட்டு மிருகங்கள் அனைத்தும் உள்ளே புகுந்து தோட்டத்தை நாசமாக்கிவிடும். செடி கொடிகள் அனைத்தும் மிதியுண்டு போம். ஒரு மாந்தோட்டம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். நிறைய மாம்பழங்கள் இருந்தால் திடமான வேலி அடைத்து ஒரு காவல்காரனையும் நியமித்து பாதுகாப்பார்கள். ஆனால் அதிலே மாம்பழம் இல்லையென்றால் அதற்கு ஏன் காவல்காரன்? ஏன் அதற்கு வேலி? ஏன் அதற்கு அடைப்பு? எல்லாமே வீண் செலவு என்றாகிவிடும் அல்லவா? ஒரு பரிசுத்தவான் இவ்விதமாய் கணக்கு போட்டுச் சொன்னார். ஒவ்வொரு விசுவாசிக்கும் 40,000 பாதுகாப்பின் தேவதூதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தேவ பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு ஆகும். இந்த பாதுகாப்பானது எந்த நாட்டிலும் எந்த முதல் மந்திரிக்கும் ஜனாதிபதிக்கும் இருப்பது இல்லை. உலக மேன்மக்களை பார்க்கிலும் கர்த்தர் நம்மை அதிகமாகவே மேன்மைப்படுத்தி இருக்கிறார். எலிசாவை பிடிக்க ஒரு முறை ஒரு பெரிய ராஜாவின் இராணுவம் வந்தது. எலிசாவின் வேலைக்காரன் நடுங்கினான். கர்த்தர் அவன் கண்களை திறந்தார். அந்த மலை முழுவதும் அக்னிமயமான ரதங்களும் குதிரைகளுமான தேவதூதர்கள் இருந்ததை அவன் கண்டான். கனி கொடுக்கும்போது இந்த தேவதூதர்களின் பாதுகாப்பு நமக்கு உண்டு. கனி கொடுக்காத பட்சத்தில் அல்லது கசப்பான கனிகளை கொடுத்து அவரை வேதனைப்படுத்தும் பட்சத்தில் தேவதூதர்கள் என்கிற பாதுகாப்பு எடுபட்டு போகும். கனி கொடுக்கும்போது நாம் அதிக கனி கொடுக்கும்படி கர்த்தர் பாதுகாப்பை நிலைப்படுத்துவார். உத்தமனும் சன்மார்க்கனுமாயிருந்த யோபுவைச் சுற்றிலும் கர்த்தர் வேலி அடைத்திருந்தார் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ என்று சாத்தானே கூறுகிறதை பார்க்கிறோம். யோபு 1:10. மூன்று வகையான வேலிகள் உண்டு. முதலாவது உங்களை சுற்றிலும் உள்ள வேலி, இரண்டாவது உங்கள் வீட்டைச் சுற்றிலும் உள்ள வேலி, மூன்றாவது உங்களுக்கு உண்டானவைகளைச் சுற்றிலும் உள்ள வேலி. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறது என்ன? கனி கொடுக்காத பட்சத்தில் அவர் வேலியை எடுத்து போடுவார், அடைப்பை தகர்ப்பார். வேலி இல்லாவிட்டால் அழிவும் சேதமும் வேதனையும் நிச்சயம். தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் கனி கொடுக்கிறீர்களா? ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். எபேசியர் 5:9-10.